நம்ம வந்து கோயிலுக்கு போகும்போது கடவுள் முன்னாடி டக்குன்னு ஒரு மணி அடிப்போம். அதை ஒரு வாட்டி நான் ஒரு பூஜாரி கிட்ட கேட்டேன், ஏங்க அந்த கோயில் மணி ஏன் வச்சிருக்காங்க? அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லார் மேலேயும் ஒரு கண் இருக்கும் கடவுளுக்கு. ஸோ அப்போ நம்ம வருத்தத்தை சொல்லும்போது நம்ம டக்குன்னு கோயில் மணி அடிக்கும்போது ஒரு செகண்ட் அப்படி பார்ப்பாரு. அது உங்களை மட்டும் இல்லை, உங்க சைடில் இருக்கிற எல்லாரையுமே பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிறத. ஸோ இந்த சாங்கு வீரமணியும் காளிதாசனும் பாடின உடனே அவரோட எல்லா ரசிகர்கிட்ட இருக்கிற ஆத்மா ஜஸ்ட் நம்மளை பார்த்துருப்பாங்க.
உங்களுக்கு கேப்டன் சார்னு சொன்னா என்ன ஞாபகம் வரும்?
எனக்கு வந்து விஜயகாந்த் சாரோட மூவிஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே இன்ஸ்பைரிங்காக இருந்தது. என்னென்னா, அந்த அண்ணனோட அம்மா வந்து சின்ன வயசுலேருந்து விஜயகாந்த் சாரை பற்றி சொல்லி சொல்லி ஊட்டி ஊட்டி தான் வளர்த்துருக்காங்க அந்த அண்ணனை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா இறந்து போனப்போ கூட அவ்வளோ ஃபீல் பண்ணல. ஆனால் விஜயகாந்த் சார் இறந்து போனப்போ ரொம்பவே உடஞ்சிட்டாரு. முக்கியமாக வந்து எங்கள் அம்மா அப்பாவை விட நான் விஜயகாந்த் சாரை தான் மேலே வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன இருந்தாலும் நமக்கு நம்ம அம்மா அப்பா தானே பெருசு, நீங்கள் எப்படி நான் அவங்க மேலேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவர் சொன்னார், எங்கள் அம்மா அப்பா உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா எனக்கு மட்டும்தான் சோறு போட்டிருப்பாங்க, ஆனால் விஜயகாந்த் சார் இருந்திருந்தாருன்னா ஊருக்கே சோறு போட்டிருப்பாரு அப்படின்னு சொன்னார்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
அவங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு ரீப்ளேஸே பண்ண முடியாது விஜயகாந்த் சாரை.